NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சனின்னா யார்? ஒரு சில பேர்த்துக்கு டவுட் வருது, சார் சனின்னா யார்? கர்மக்காரகன்னு சொல்கிறாங்க. இந்த சனி பகவான் எந்த விதமான பலனை கொடுக்குன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியை பார்த்தாலே, அந்த சனி பெயர்ச்சின்னு கேட்டாலே ஒரு சில பேர்த்துக்கு பயமும் பதட்டமும் அதிகமாக வரும். என்ன காரணம்னா சனி வந்து இயற்கை பாவ கிரகம், பாவத்தை செய்யக்கூடிய கிரகமே சனி தான். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்க, சனி பெயர்ச்சி வந்தால் போட்டு புரட்டி புரட்டி எடுத்துரும், புழிஞ்சு எடுத்துரும்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு சனி பெயர்ச்சி ஒரு சில தாக்கங்களை கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி தீரும். ஒரு சில பேருக்கு சனினால என்னன்னு தெரியாது, சனி பெயர்ச்சினால என்னன்னு தெரியாது, அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப் வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்து மேலே ஆர்வம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அவங்க வந்து பயங்கரமாக பயப்படுவாங்க. ஒரு சில பேர்த்துக்கு சனி வந்து அப்படியே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், வாழ்க்கையே புரட்டி போடுன்னு சொல்லலாம். அதாவது சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை. சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் மாதிரி கெடுக்கிறதுக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க. அப்பேற்பட்ட கிரகம் தான் சனி பகவான். ஏன்னா சூரியனிலிருந்து தொலைவில், அதாவது சூரியனிலிருந்து லாங்கா, அதாவது சூரியனிலிருந்து ரொம்ப தூர தொலைவில் இருக்கக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஒளி கிடைக்காத கிரகம், இருள் கிரகம். சனினால இருட்டு, அது மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சூரியனா வெளிச்சம், சனிங்கிறது இருட்டு. அதனாலதான் சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாம போகுது. சூரியன்னா தந்தை, சனின்னா சூரியனோட பையன் தான் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து நல்லது பண்ணணும்னா சனி ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கணும். இப்போ குருவோடையோ சுக்கிரனோடையோ சனி சேர்ந்தாருன்னா அவர் நல்லவர். ராகுடையோ செவ்வாயோடையோ சூரியனோட சனி சேர்ந்துட்டு அவர் கடுமையான கொடுமையான பலன்கள் வந்து ஜாதகர் கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்ப சனி வந்து ஜாதகத்துல சுப தொடர்போட இருக்கணும், சுபகிரகத்தோட தொடர்புல இருக்கணும். சனி பாவ கிரகத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா கடுமையான கெடுபலன்களை கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சியிலையும் சனி தசையிலையும் சனி புத்தியிலையும் சனி கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? சனிங்கிறது இருள் கிரகம். அந்த இருள் கிரகத்தோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு சனி பெயர்ச்சி வந்தாலே ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு சொகுசான வாழ்க்கை சனி கண்டிப்பாக கொடுத்துருவார். ஒரு சில பேர்த்துக்கு சனி வந்து 8ஆம் இடத்துலையோ அல்லது ஏழரை சனி 12ஆம் இடத்துலையோ ஜென்ம ராசிலையோ இந்த கால அப்புறம் ரெண்டாம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையோ வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் கொடுக்க தான் செய்யுது. அதுக்கு வந்து கர்மாதாங்க காரணம். சரிங்களா? அதெல்லாம் கர்மக்காரகன் சனி. பொதுவாகவே சனி யாரு? கர்மக்காரகன் சனி. சஞ்சீத கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், ஆகாய கர்மம் சொல்லுவாங்க. அந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி பகவான் தான்.
அப்போ சனியோட தாக்கம் ஒரு மனுஷனுக்கு வந்துச்சுனாலே அந்த பதட்டமும் பயமும் வர்றதை தவிர்க்க முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனையை வந்து சனி கொடுத்துருவார். சரிங்களா? நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த வரக்கூடிய சனி பகவானோட பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சனி எப்போ பயிற்சி ஆவார்னு பார்த்தீங்கன்னா, வர்ற மார்ச் மாதம், இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி, அதுவும் உங்களுக்கு சனிக்கிழமையே தான் வரும். இரவு 9:44, அதாவது இரவு 9:44 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில சஞ்சரிச்சிருக்க சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அது கும்பம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் வீடு கும்பம். இப்போ காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் வீடு வந்து மீனத்துக்கு வந்து சனி வந்து பயிற்சியாக போறார். அதாவது இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பயிற்சியாக போறாரு. என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு, சனி வந்து நல்லது பண்ண போறாரா அல்லது கெட்டது பண்ண போறாரா, அது எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அதனால சனி பயிற்சி வந்துருச்சு, சனி பயிற்சி வந்துருச்சு, நான் வாழ்க்கையை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பலன் கொடுக்கும். சரிங்களா? சனி வந்து நல்லதும் பண்ணுவார், சனி வந்து கெட்டதும் பண்ணுவார். அதுதாங்க சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு சனி வந்து கொடுப்பார். ஆனா கெடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் மாதிரி கெடுக்கிறதுக்கு ஒரு கிரகமே கிடையாது. ஏன்னா சனி வந்து நவகிரகங்களேயே முதன்மையான பாவகிரகம், நம்பர் 1 பாவகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனி தான். அதுக்கப்புறம் தான் மற்ற கிரகமெல்லாம் வரும், செவ்வாய் மற்ற கிரகமெல்லாம் அப்படியே உங்களுக்கு வரும். சரிங்களா? அதனால இந்த சனி பயிற்சி 12 ராசிக்காரங்களுக்கும் நல்லது பண்ண போதா கெட்டது பண்ண போதா எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மகர ராசி, உங்கள் ராசி அதிபதி சனி. காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி. மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்க, பொதுவாக மகர ராசி நேயர்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு சொந்தக்காரங்க. ஒரு வேலை ஒரு தொழில் கொடுத்தா கரெக்டாக அந்த வேலையை செய்வாங்க, கரெக்டாக அந்த தொழில் பண்ணுவாங்க. ஏன்னா தொழிலுக்கு உண்டான ராசி, வேலைக்கு உண்டான அமைப்பே இந்த சனி பகவானோட ராசி தான், மகர ராசி தான். உழைப்பு வேலைன்னு வந்துட்டா கரெக்டாக பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் மகர ராசி நேயர்கள். ஒரு சரராசின்னு சொல்லலாம். மகரம்ங்கிற சரராசி, வேகமாக நகரக்கூடிய ராசி சரராசி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா இருந்து தான் காரியத்தை சாதிப்பாங்க. அவசரப்படவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஏன்னா சனியோட ராசி அமைப்பு, அந்த கும்பராசி ஒரு அமைப்பு இருக்கும், அந்த மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு அப்படிதான். ஒரு நல்ல ஒரு ராசிங்க, ஒரு நல்ல ஒரு ராசி. ஏகப்பட்ட பிரச்சனை அனுபவிச்சிட்டீங்க. என்னதான் உழைப்புக்கு சொந்தக்காரங்களா இருந்தாலும், நல்ல ஒரு திறமசாலியா இருந்தாலும், பொறுமையா இருந்து காரியத்தை சாதிக்கிறவங்களா இருந்தாலும் கூட உங்களால் ஒன்றும் முன்னேற முடியல. உங்களால் ஒரு விஷயம் நல்ல விஷயமே உங்க வாழ்க்கையில நடக்க கிடையாது. கடந்த ஒரு 7.5-8 வருஷமா படாத பாடு. ஏதோ ஒரு சில பேர் தான் நல்லா இருந்தீங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேத்துக்கு ஒரு 97% மகர ராசினர்கள் பாதிப்பில் தாங்க இருந்தீங்க. ஒரு 3 பேர் 4 பேர் தான் நல்லா இருந்திருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை. இந்த 7-8 வருஷம் உங்களை போட்டு சனி ஒரு படாத பாடு படுத்திட்டார். சனி வந்து தன்னோட சொந்த ராசிக்கு வந்து கெட்டது பண்ண மாட்டார், நல்லா தான் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது எந்த ராசியா இருந்தாலும் சரி, மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் எந்த ராசியா இருந்தாலும் அந்த ஏழரை சனின்னு ஒன்று வந்துருச்சுன்னா சனி போட்டு புழிஞ்சு எடுத்துருவார், வாட்டி வதச்சு எடுத்துருவார் சனி. அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுப்பார். அதான் சனியோட வேலையே. ஏன்னா கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி. கடந்த ஒரு 7.5-8 வருஷமாவே உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடையாது. நிறைய இழந்திருப்பீங்க, சொத்து இழந்திருப்பீங்க, வீடு இழந்திருப்பீங்க, வாகனம் இழந்திருப்பீங்க. ஒரு சில பேர்த்துக்கு வேலை கிடையாது, தொழில் இல்லை. ஒரு சில பேர் உங்க உற்றார் உறவினர்கள், உங்க நெருங்கிய சொந்தக்காரங்களை இழந்திருப்பீங்க. வீட்டில் இருக்க அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவோட ஹெல்த் கெட்டு போச்சு. ஒரு சில பேர்த்துக்கு அப்பா அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டு போய் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்க. அப்பா அம்மா இல்லாமல் இருக்காங்க ஒரு சில பேருக்குலாம். மகர ராசினியர்களுக்கு நிறைய இழப்புகள், உயிர் இழப்புகள், பொருள் இழப்புகள், பொருள் சேதாரம் எல்லாமே உங்களுக்கு கடந்த ஒரு 7.5-8 வருஷமா உங்களுக்கு நடக்கதான் செஞ்சுது. ஒரு கடுமையான ஒரு பாதிப்புல தான் இருக்கீங்க மகர ராசினியர்கள். தொழில் இல்லை, வேலை இல்லை, வேலை செய்யற இடத்துல நிம்மதி கிடையாது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது, திறமைக்கேற்ற வேலை கிடையாது. நிறைய பேர் வந்து பாருங்க மகர ராசினியர்கள் திறமையா தான் இருப்பாங்க. ஆனா உங்களை விட அறிவு கம்மி, திறமை கம்மியா இருக்கவங்களாம் பாருங்க நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. அப்ப கடவுள் நம்மளையே இப்படி சோதிக்கிறாரு, நம்மளுக்கு நல்ல காலமே பிறக்காதான்னு நிறைய மகர ராசினியர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஒரு காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தி அமைச்சிரும். ஏன்னா ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் கம்ப்ளீட்டா 100% ஏழரை சனியிலிருந்து மகர ராசினியர்கள் வெளிவர போறீங்க. வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கும். உங்களை தலை முதல் கால் வரைக்கும், பாதம் வரைக்கும் பிடிச்ச ஏழரை உங்களை விட்டு விலக போகுது. அந்த இருள் தன்மை விலக போகுது. இருட்டுக்குள் இருக்க மகர ராசினியர்கள் பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சத்தை பார்க்க போறாங்க. ஏழரை சனி முடிஞ்சாலே மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகல விதமான பாடத்தையும் அந்த ஏழரை சனியில சனி கற்றுக் கொடுத்துருப்பார். இனி வந்து ஒரு பக்குவப்பட்ட மனிதர்களா மகர ராசினியர்கள் வாழ போறாங்க. என்ன காரணம்னா ஏழரை சனி நிறைய பாடம் சனி கற்றுக் கொடுத்துருப்பார். வாழ்க்கைனா என்ன, பணம்னா என்ன, கூட இருக்கவங்க யாரு, பெத்தவங்கன்னா யாரு. பெத்தவங்களே ஒரு சில பேர் அசிங்கமானப்படுத்தியிருப்பாங்க, அப்பா அம்மாவே ஒரு சில பேர் உங்களை அசிங்கமானப்படுத்திருப்பாங்க, கூட இருக்கவங்களே உங்களை அசிங்கமானப்படுத்தியிருப்பாங்க, கூட பழகுனவங்க, நண்பர்கள், ஏன் உங்க கூட பிறந்தவங்களே உங்களுக்கு புரிஞ்சுக்காம தான் இருந்தாங்க. இது எல்லாமே மாறும், இந்த நிலைமை எல்லாமே மாறும். பணம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, இந்த உலகம் எப்பேற்பட்டது, எல்லாத்தையும் சனி பகவான் உங்களுக்கு உணர்த்திட்டாரு. எல்லாமே பாடத்தை கற்றுக் கொடுத்துருப்பாரு. அது அந்த இதை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்த இதில் நீங்கள் பொழைச்சிக்குவீங்க, கவலையப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு எந்த ராசிக்காரங்களுக்கு நல்லதோ கெட்டதோ, ஆனால் மகர ராசி நேயர்கள் ஏழரை முடிய போகுது, கம்ப்ளீட்டாக முடிய போகுது. ஏழரை முடிஞ்சிச்சுன்னா என்ன, தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்ல வேலை கிடைக்கும், வேலையிலிருந்து அந்த கஷ்டங்கள் கம்மியாகும்.
மன உளைச்சல் கம்மியாகும். உடம்புல இருந்த அந்த வியாதிகள் விலகும். பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு போகும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? வியாபாரம் மந்தமாக போய் நிறைய நஷ்டமாக போயிட்டு இருந்துச்சுங்களா? இப்போ உங்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். நல்ல விதமாக நடக்கும். வேலை இல்லாமல் சும்மா வீட்டில் இருந்தவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். இப்போ உங்கள் திறமை வெளியே வரும். இந்த காலகட்டங்களில் தான், அதாவது நேரம் வந்து சரியில்லைன்னா திறமை இருந்து பிரயோஜனம் கிடையாது. நேரம் நல்லா இருந்து பாருங்க, உங்கள் திறமை வெளியே வரும். இப்போ உங்கள் நேரம் நல்லா இருக்க போகுது, நேரம் நல்லா அமைய போகுது உங்களுக்கு. நல்ல நேரம் வந்து உங்களுக்காக நல்ல நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நல்ல நேரம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கங்க. ஏழரை சனி உங்களை விட்டு விலக போகுது. இனிமேல் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக உங்களுக்கு முடிய போகுது. தொட்டது தொடங்கும், நினச்சதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழிலில் அருமையாக இருக்கும். உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு மறுபடியும் திரும்பி வருவாங்க. உங்களை பிரிஞ்சிருந்த உறவுகள் தேடி வரும், உங்களை தேடி வரும். உடம்பு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இழந்த சொத்தை கைப்பற்றக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். வண்டி, வீடு, வாகனம், சொத்து வாங்குறது எல்லாமே இந்த காலகட்டங்களில் அமையும். கெட்ட நேரம் முடிஞ்சிருச்சுன்னா இது எல்லாமே உங்களுக்கு நல்ல நேரமாக உங்களுக்கு, நான் கெட்ட நேரம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு நல்ல நேரமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. நல்ல நேரத்தை, இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு, 2024 கூட உங்களுக்கு பெருசாக நல்லா இருந்திருக்காது. ஆனால் அந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான ஒரு வருடம். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கலையே, அந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். நல்ல வேலை கிடைச்சிரும். தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த யோகம் உங்களுக்கு உருவாக போகுது. எல்லாமே நல்லா இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க போகிறீங்க. உங்களுக்கு இருந்து வந்து எதிரி தொல்லை எல்லாம் விலக போகுது, விலக போகிறாங்க. அதே மாதிரி வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க வெளிநாடு போக முடியும். இந்த மாதிரி சகல விதமான நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் வந்து உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், திருவோண நட்சத்திரமாக இருக்கலாம், அவிட்ட நட்சத்திரமாக இருக்கலாம், எல்லா மகர ராசி நேயர்களும் அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி உங்களை பிடிச்ச ஏழரை உங்களை விட்டு விலகிறனால எல்லா மகர ராசி நேயர்களும் நல்லபடியாக இருக்க போகிறீங்க. இந்த மாதத்தை, இந்த வருடத்தை, இந்த மார்ச் மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த வருடம் நல்ல விதமாக, இந்த வருடத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.